ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கலைச்சொற்கள், எளிய மொழிபெயர்ப்பு இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி படிச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு டாப்பிக்கில் எல்லாமே முடிச்சிட்டோம். நமக்கு இப்போ இருக்கிறது koppukal, கடிதங்கள், மனுக்கள், இது மட்டும் தான் இருக்குங்களா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது koppukal. இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த டாபிக் ரிலேட்டடாக கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி koppukal அப்படின்னா ஃபைல்ஸ் தானே. அந்த ஃபைல்ஸை வந்துட்டு நம்ம ரெண்டு வகையாக சொல்லுவோம். நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஃபைல்ஸ், நம்ம மார்க் ஷீட் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோமா, அந்த மாதிரி ஒரு ஃபைல்ஸ் வச்சுருப்போம். அதே மாதிரி நம்ம கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணுறதையும் ஃபைல்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம், சரிங்களா. அதோட பேர் தானே koppukal. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது வந்துட்டு கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணுற ஃபைல்ஸ், சரிங்களா. அந்த மட்டும் தான் இருக்குது. அந்த கண்டென்ட்டில் நம்ம எளிய மொழிபெயர்ப்புக்காக தான் படிக்கிறோம். ஸோ பேசிக்காக அது என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏதாவது வார்த்தைகள் வந்துட்டு மொழிபெயர்க்கிற மாதிரி இங்கிலீஷில் கொடுத்து தமிழில் மாற்றிருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் நம்ம படிச்சுக்கலாம், ஓகேங்களா. இந்த லெசன் வந்து ஓல்டு புக்கில் ஓல்டு எடிஷனில் இருக்க ஒரு லெசன் தான், சரிங்களா. இதில் வந்து koppukal அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டரில் நம்ம க்ரியேட் பண்ணுவோம்ல ஃபைல்ஸ், அதுதான் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. கோப்புகள்னால் என்ன, அது எப்படி உருவாக்கணும், அதோடைய வகைகள் என்ன அப்படிங்கிறது. இங்கே வந்து இங்கிலீஷ் கொடுத்து தமிழ்லேயும் வார்த்தை கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அதனால் நம்ம எளிய மொழிபெயர்ப்புக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தலைப்பில் நம்ம ஸ்கூல் புக்கில் கிடச்சிருக்கிறது இதுதான், சரிங்களா. இதோட பிடிஎஃபாக நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டெலகிராம்லேயும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இது புது சிலபஸில் இருக்க புது கண்டென்ட் அப்படிங்கிறனால எனக்கு வேறு ஏதாவது கண்ட் டீட்டெயில்ஸ் கிடச்சிருந்தாலுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன், ஓகேங்களா. அதுக்காக சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க.